India vs Afghanistan ரோஹித் சர்மாவால் சிக்கலில் நாலு இந்திய இளம் வீரர்கள். டி டுவெண்டி உலகக்கோப்பை தொடரில் விளையாட இந்திய அணி கேப்டன் ரோஹித் சர்மா ஆர்வம் தெரிவித்துள்ளதால் நாலு இளம் வீரர்களின் எதிர்காலம் கேள்விக்குறியாக மாறியுள்ளது. இந்திய ஆப்கானிஸ்தான் அணிகளுக்கிடையான மூன்று போட்டிகள் கொண்ட டி டுவெண்டி தொடர் ஜனவரி பதினொன்றாம் தேதி தொடங்க உள்ளது. டி டுவெண்டி உலகக்கோப்பை தொடருக்கு முன்பாக இந்திய அணி விளையாடும் கடைசி டி டுவெண்டி தொடர் என்பதால் யாரெல்லாம் தேர்வு செய்யப்படுவார்கள் என்ற எதிர்பார்ப்பு ஏற்பட்டுள்ளது. அது மட்டுமில்லாமல் விராட் கோலி மற்றும் ரோஹித் சர்மாவின் முடிவை அறியவும் ரசிகர்கள் ஆர்வமாக உள்ளனர். ஏனென்றால் கடந்த டி டுவெண்டி உலகக்கோப்பை தோல்விக்கு பின் இந்திய அணியின் கேப்டன் ரோஹித் சர்மா மற்றும் விராட் கோலி இருவரும் இந்திய அணிக்காக ஒரு டி டுவெண்டி போட்டியில் கூட விளையாடவில்லை. உலகக்கோப்பை தொடரை மனதில் வைத்து ஒருநாள் கிரிக்கெட்டில் கவனம் செலுத்தி வந்தனர். அண்மையில் கூட தென்னாப்பிரிக்க சுற்றுப்பயணத்தில் டி டுவெண்டி தொடரில் ரோஹித் சர்மா, விராட் கோலி இருவரும் விளையாடவில்லை. இந்த நிலையில் தேர்வு குழுவினர் நடத்திய பேச்சுவார்த்தையில் இந்திய அணி கேப்டன் ரோஹித் சர்மா மற்றும் விராட் கோலி இருவரும் டி டுவெண்டி உலகக்கோப்பையில் விளையாட ஆர்வம் காட்டியதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. விராட் கோலிக்கான தேவை டி டுவெண்டி அணியில் இருந்தாலும் ரோஹித் சர்மாவின் இடம் சில ஆண்டுகளுக்கு முன்பாக நிரப்பப்பட்டுவிட்டது. ஏனென்றால் தொடக்க வீரராக கே எல் ராகுல், சுப்மன் கில், இஷான் கிஷன், யசஸ்வி ஜெய்ஸ்வால், ருதுராஜ் கெய்க்வாட் என்ற ஐந்து வீரர்கள் தொடக்க வீரர்களாக களமிறங்க தயாராக உள்ளனர். இதில் கே எல் ராகுலை தவிர்த்து மற்ற நான்கு வீரர்களும் தொடர்ச்சியாக இந்திய அணியில் கடந்த இரண்டு ஆண்டுகளாக டி டுவெண்டி அணியில் தொடக்கம் கொடுத்து வருகின்றனர். இரு இடதுகை பேட்ஸ்மேன்கள், இரு வலதுகை பேட்ஸ்மேன்கள் என்று சராசரியாக தொடக்க வீரர்களுக்கும் பிசிசிஐ மாற்று வீரர்களை கண்டறிந்துவிட்டது. இதனால் ரோஹித் சர்மா இனியும் டி டுவெண்டி கிரிக்கெட்டை விளையாடாமல் இளம் வீரர்களுக்கு விட்டுக் கொடுக்க வேண்டும் என்று பார்க்கப்படுகிறது. ஏற்கனவே உலகக்கோப்பை தோல்வியிலிருந்து ரசிகர்கள் மீளாத நிலையில் மீண்டும் ரோஹித் சர்மா தலைமையில் டி டுவெண்டி உலகக்கோப்பையில் தோல்வியடைந்தால் விமர்சனங்களும் அதிகரிக்கும் என்பது குறிப்பிடத்தக்கது.